வணக்கம்ங்க. இன்றைக்கி நிறையா பேர் ஷேர் மார்க்கெட்டில் பார்ட்டிசிபேட் பண்ண ஆரம்பித்தாங்க. நிறைய இன்வெஸ்டர் லாஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸில் 50 மில்லியனுக்கு மேலே நியூ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க இந்தியாவில் மட்டும். யூஎஸ் சொல்லவே வேணாம், ஆல்ரெடி நிறையா பேர் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஷேர் மார்க்கெட்டை பற்றி இன்றைக்கி பேச வேண்டிய அவசியமும் இருக்குது. ஓகே, ஷேர் மார்க்கெட்டை பேசிக்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இன்றைக்கி ஏன் இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னா, 6 மந்த்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ரிசல்ட் வரும், டெக்னாலஜி வேர்ல்டுக்கு அவ்வளோ தேவைப்படும், ஒரு பர்டிகுலர் டெக்னாலஜி நிறையா தேவைப்படும், ஏர்னிங்ஸ் நல்லாயிருக்கும், இந்த கம்பெனி நல்லா பண்ண போகுது, இல்லை இந்த மாதிரி கவர்மெண்ட் சேஞ்சஸ் வரப்போகுது அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. சப்போஸ் நினச்சது மாதிரி நடக்கலைன்னா ட்ரௌசர் கலந்துரும். இதுதான் ஷேர் மார்க்கெட்டு. லாஸ்ட்டு ஒரு 2-3 நாளாக ட்ரௌசர் கலந்துக்கிருக்கு. யூஎஸ் ஷேராக இருக்கட்டும், இன்றைக்கி இந்தியன் ஷேரும் ட்ரௌசர் கலந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை ஒரு பிளட் பாத்துன்னு சொல்லுவாங்க, கரடி வளான்றுச்சுன்னுலாம் சொல்லுவாங்க. ஓகே, ஷேர் மார்க்கெட்டு இன்றைக்கி ரீசெண்டாக யூஎஸில் ஏன் விழுந்துக்கிருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரீசன், நல்ல க்ரோத்தில், ஏர்னிங்ஸ் க்ரோத்தில் போய்கிட்டே இருந்துச்சு. செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், டெக்னாலஜியாக இருக்கட்டும், ஒவ்வொரு குவார்ட்டரும் ஒரு 10 to 10% மேலே இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. லாஸ்ட் குவார்ட்டர் ரிசல்ட் வந்துச்சு, 7% டவுனு, 15% டவுனு. ஒவ்வொரு டெக்னாலஜி செக்டாரும், செமிகண்டக்டர் செக்டாரு, ஏஐ நீடு, இதில் என்விடியா எல்லாமே ஏர்னிங்ஸ் குறைஞ்சதுனால அது ஒரு reason. Plus main reason geopolitical tension. Geopolitical டென்ஷன்னால share market குறையுதுன்னா நம்ம ஜியோ பொலிட்டிக்கலையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஓகே, என்ன இப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா, ரஷ்யா உக்ரைனை அட்டாக் பண்ணுறப்போ உக்ரைனுக்கு ஆல்ரெடி யூஎஸ் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக இஸ்ரேலும் ஹமாஸ், அது ஒரு சின்ன குரூப்பு தான், ஒரு கல் மாதிரி தூக்கி போடுவாங்க, இவங்க டோம் வச்சு டும்மு டும்முன்னு சுட்டுட்டு நாங்கள் பார்த்தீங்களா பயங்கர டெக்னாலஜி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா பொய் தான். பின்னாடி யூஎஸோட சப்போர்ட் இல்லாமல் இஸ்ரேல்னால் தாக்கு பிடிக்க முடியாது. ஓகே, யூஎஸ் ஏன் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணோம்? பல காரணங்கள் சொல்லலாம். உண்மையான காரணங்கள் என்னென்னா, இன்றைக்குமே அமெரிக்கனோட சென்ட்ரல் பேங்க் இருக்குது இல்லைங்களா, அதை கண்ட்ரோல் பண்ணுறது ஜூஸு தான். அமெரிக்கனோட மணி பர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜூஸ்ட்டு கையில் தான் இருக்குது. அவங்க பார்த்து ஓப்பன் பண்ணி காசை கொடுத்தா தான், இல்லைன்னா அமெரிக்கன் கவர்மெண்ட் ஒரே நாளில் பூண்டி ஆகிற சப்போஸ் சக்தி அவங்க கையில் இருக்குது. பெரிய பிஸ்னஸாக இருக்கட்டும், பிஸ்னஸ்ஸு தேவையில்லைங்க, சென்ட்ரல் பேங்கில் மணி அச்சடிக்கிறதே அவங்க தானே, அப்புறம் என்னத்தை சொல்கிறது. இதை தான் ஆபிரகாம் லிங்கன் அன்னைக்கு இது இனிமேல் வந்து அச்சடிக்கிறது கவர்மெண்ட்டே பண்ணணும், டாலர் கண்ட்ரோலு கவர்மெண்ட் இருக்கட்டும்னு ஒரு சின்ன ரூல்ஸ் வந்தார். அன்னைக்கு நைட்டே அட்டாக் பண்ணி மர்டர் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் தான் ஜியோ பாலிட்டிக்கலை பற்றி தெரியும். ஸோ இன்றைக்கி சிம்பிளாக சொல்லப்போனால் அமெரிக்கனோட மணி பர்ஸு ஜூஸ் கையில் இருக்குது. அப்போ அமெரிக்கா சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணுவாங்க, எப்பயுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. இஸ்ரேல் வந்து அமெரிக்காவுக்கு என்ன நீடுன்னு உலகத்துக்கு யாருக்குமே தெரியாது. பட் இஸ்ரேல் கண்ட்ரோலில் தான் அமெரிக்கனோட எக்கனாமி இருக்குது. இதான் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. ஆல்ரெடி 2 இடத்துல சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் சைனாவும் தைவானை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா, ஏன்னா அவங்க வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக ரொம்ப வருஷம் கடந்த காலமாக ரொம்ப அக்ரெசிவாக இருக்காங்க. அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா 3 இடத்துல இருந்து யூஎஸ் சப்போர்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அதே 10 பேர் தான், அங்கே 5 பேர் இங்கே 5 பேர் இருக்கிறது ஈஸி. திரும்ப 3 3 பேராக இருந்தால் இஸ்ரேலுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. உக்ரைன் கூட செகண்டு தான். ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ ஜியோ பொலிட்டிக்கலாகவும் வந்து யூஎஸ் வந்து எல்லா இடத்துலையும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. அதனால் சில லாஸஸ் இருக்க தான் செய்யும். ப்ளஸ் ஏர்னிங்ஸ் குறையுது. இதனால் கொஞ்ச நாளாக வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் தான் இருந்துச்சு. இந்த ரீசெண்டாக ஃபெட் ரிசர்வ் பேங்கு, அமெரிக்காவோட ஃபெட்டு சென்ட்ரல் பேங்கோட மீட்டிங் நடந்துச்சு. வெளியே வந்து கூட அப்படியே ஒரு ஹிண்ட்டு மாதிரி கொடுத்ததுமே ஒரே நாளில் 10% அதான் இதான் ஒரு சின்ன எதிர்பார்ப்பை நினச்சிக்கிட்டு அப்படி இஷ்டத்துக்கு பணத்தை போடுவாங்க. அந்த எதிர்பார்த்தபடி இல்லைன்னா ட்ரௌசர் கலந்துரும். இதான் நடக்கும் ஷேர் மார்க்கெட்டில். எக்ஸ்பெக்டட் மாதிரி ஏர்னிங் வரல, ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன், இதனால ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிக்கிற யூஎஸ் மார்க்கெட்டில் செல்லிங் ப்ரெஷர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதில் வேறு வாரன் பஃபட் இந்த பெரிய பெரிய ஆளுக பல வருஷமாக ஷேர் மார்க்கெட்டில் இருக்காங்களே, அவங்களும் நிறையா செல் பண்ணுறாங்கன்னு சில நியூஸையும் கிளப்பி, அவங்க எப்பயுமே நீருக்கு ஏற்ற மாதிரி செல் பண்ணுவாங்க, திரும்ப பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறாங்க. அது ரொம்ப அவங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60-70 வருஷமாக ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்க, அவங்க செல் பண்ணுறாங்க வாங்குறாங்க அப்படிலாம் நம்ம பார்க்க முடியாது. பட் ஜென்ரலாக செல்லிங் ப்ரெஷர் வந்துருச்சு. அதோட ஸ்பில் ஓவர் எஃபெக்டாக இந்தியாவிலையுமே செல்லிங் ப்ரெஷர் ஸ்டார்ட் ஆனது மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா போன வாரம் வரைக்கும் இந்தியாவில் குறைஞ்சது கூடினது இதெல்லாம் ப்ராஃபிட் புக்கிங் தான். ஏன்னா நிறையா பேர் லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸாக பயமே இல்லாமல் மார்க்கெட்டை நல்லா ஹீட் பண்ணி விட்டோம். ஸோ நிறையா 200% 100%லாம் இன்க்ரீஸ் ஆகிருக்கான். ஸோ கொஞ்சம் நிறையா கூடுச்சுன்னா கொஞ்சம் மணி தேவைப்படும்ல, விற்றுட்டு கொஞ்சம் எடுக்க தான் செய்வாங்க. நீட் நம்மளுக்கு கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இங்கே இந்தியாவில் வந்தவங்க லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸில் மட்டும் 50 million new account, demat account, அதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எல்லாம் புதுசு. திடீர்னு பணம் டக்குன்னு குடிச்சுன்னா எடுத்து யூஸ் பண்ணத்தானே செய்வாங்க.
ஆனால் இனிமேல் அதே மாதிரி பீரியட் வருமானு தெரியல. எதில் போட்டாலும் உடனே நம்மளுக்கு பெரிய அறிவாள் ஆகிட்டோம், ஷேர் மார்க்கெட் கிங் ஆகிட்டோம்னு சொல்லிட்டு நிறையா கிங்குகள்லாம் சுற்றிக்கிட்டு தெரிஞ்சிச்சு. மாதம் 5 லட்சம் சம்பாதிக்கிறேன், ஷேர் மார்க்கெட்டில் யாருமே சம்பாதிக்க முடியாது. அது one of the earning. Share மார்க்கெட்னால பணக்காரன் ஆகிறது யாராலையும் ஆக முடியாது. அது ஒரு ஒன் ஆஃப் the இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் பார்க்கணும். இப்போ வாரன் பஃபட் பேசுகிறாங்களே, ஷேர் மார்க்கெட்டை மட்டும் வச்சு அப்படி பணக்காரன் ஆகலை. அவர் பலதை இன்வெஸ்ட் பண்ணார். பல ஃபர்னிச்சர் கம்பெனி, பல கம்பெனியை வாங்கி வாங்கி, அதாவது புதுசாக எதுவும் இன்னோவேஷன் ஐடியா இல்லாமல், இப்போ மற்ற எல்லா கம்பெனியும் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், கூகுளாக இருக்கட்டும், ஏதோ ஒரு இன்னோவேஷன் டெக்னாலஜி இன்வெர்ட் பண்ணி நிறையா ப்ராடக்ட் மேக் பண்ணி அப்படி தான் பண்ணுவாங்க. அது ஒரு வகையான பிஸ்னஸ். இவர் என்ன பண்ணாருன்னா, ஏதோ ஒரு நல்லா ரன் ஆகி இருக்கிறத அக்யூர் பண்ணி இல்லை முழுசாக விலைக்கு வாங்கி ரன் பண்ண ஆரம்பிச்சிருவார். இப்படி தான் அவர் நிறையா விஷயங்களில் பார்ட்டிசிபேட் பண்ணி ஷேர் மார்க்கெட்டும் ஒன் ஆஃப் the investment. அப்படி தான் பணக்காரனாக முடியுமே தவிர ஷேர் மார்க்கெட்டை மட்டும் போட்டுட்டு தூங்கிக்கிட்டே பணக்காரனாகிறது வாய்ப்பே இல்லை. கடந்த ஒரு 2, 3, 4 வருஷமாக அந்த கோவிடு 2021லேருந்து 2020ல் ரொம்ப அடிமட்டத்துக்கு போச்சு. அந்த செல்லிங் ப்ரெஷர் எல்லாருமே ஃபஸ்ட் டைம் லேர்ன் பண்ணிக்கிட்டாங்க. அந்த லேர்னிங்கில் என்னாச்சுன்னா, கீழே போனாலும் திரும்ப மேலே வந்துடும்னு இப்போ ரீசெண்டாக வந்து யாரும் செல் பண்ண மாட்டேன்றாங்க. அது ஃபஸ்ட் டைம் இல்லைங்களா? ஷேர் மார்க்கெட்டில் அந்த டைமில் இருந்தவங்களாம் செல்லிங் ப்ரெஷர் ஆகி பயத்தில் இன்னும் ஜீரோ கூட போயிரும்னு நினச்சி நிறையா பேர் லாஸில் விற்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சர்ருன்னு மேலே ஏறி 500 டைம்ஸ்லாம் 500%லாம் ஏறிடுச்சு. அதில் பார்ட்டிசிபேட் பண்ண அந்த பீரியடில் பார்ட்டிசிபேட் எல்லாருக்குமே ப்ராஃபிட் தான். மாதம் 3%, 30% கேரண்டின்லாம் சொல்லிவிட்டு நிறையா பேர் நிறையா புது ஆளுங்கள்லாம் சேர்த்து விட்டு கொஞ்சம் காசு வந்துச்சுன்னா யாருக்கு இப்போ அந்த ஆசை வரும்? திரும்ப திரும்ப நிறையா மணியை போட்டு அதுவும் கூடிக்கிட்டே போய் இது வரைக்கும் நல்ல ப்ராஃபிட்டில் இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக ப்ராஃபிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகிட்டு ஒரு மாதிரி ப்ராஃபிட் புக்கிங்லேயே இருந்துக்கிருந்துச்சு. ஷேர் மார்க்கெட் ரொம்ப கூடலை ஒரு மாதமாக. இப்போ யூஎஸில் நடந்த அந்த ப்ரெஷரு அப்படியே இந்தியாவுக்கும் ஸ்பில். ஏன்னா எல்லா கண்ட்ரியுமே இன்றைக்கி இன்டர் டிபெண்ட் தானே. மேபி ஒரு 2008 வேணால் யூஎஸில் நடந்த ரெசஷன்னால இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ஏன்னா இங்கே எல்லாருமே தற்சார்பில் இருந்தாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக வந்து டெக்னாலஜி டிபெண்ட் பண்ணி ஒன்றுக்கு ஒன்று பின்னி பிணைஞ்சு தான் இருக்கான். இன்றைக்கி அங்கே ஒன்று நடந்துச்சுன்னா இங்கே இம்பேக்ட் இருக்காதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. மேபி சில கிராமங்களில் யாரோ வந்து இம்பேக்ட் இல்லாமல் என்னென்னு கூட தெரியாமல் இருப்பாங்க. ஏன்னா அவங்க இன்னிமே தற்சார்பில் இருக்காங்க. தனக்கு தேவையான தன்னை சுற்றியே இருக்குது. எங்கேயோ ஒன்று நடக்கிறதுனால இங்கே ஒரு பிரச்சனையும் வராது. அங்கே டெக்னாலஜி விழுந்துச்சுன்னா இங்கேயும் டெக்னாலஜி விழுந்து தான் செய்யும். ஐடி செக்டரில் ஜாப்பு, அந்த ஜாப்பை டிபெண்ட் பண்ணி இருக்குது. சுற்றி ஹோட்டலு, ரெண்டலு, ரியல் எஸ்டேட்டு, அப்படியே காய்கறி கடையிலேருந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பிஸ்னஸ், அந்த ஷாப்பிங் போகிறது எல்லாமே வந்து அப்படியே கவுண்ட் குறைய குறைய எல்லாமே ஸ்பில் ஓவர் எஃபெக்டாக தான் இருக்கும். அன்றைக்கி இருந்த காலம் கிடையாது, இன்றைக்கி வேறு மாதிரி மாறிடுச்சு. அதனால் அங்கே ஒரு ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா அது ஒரு ரியாக்ஷன் இங்கேயும் இருக்கும். இங்கேயும் செல்லிங் ப்ரெஷர் லைட்டாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்படி தான் நடக்கும். ஷேர் மார்க்கெட்டில் யாருமே 5 லட்சத்தை போட்டு உடனே 10 லட்சம் வரணும் அப்படின்னு யாரும் நினைக்கிறாது. போடலாம், அதுக்கேற்ற கெப்பாசிட்டி இருக்கணும். அந்த அளவுக்கு போகிற அளவுக்கு மற்ற ஏர்னிங்ஸும் இருக்கணும். இதுதான் ஒன் ஆஃப் the ஏர்னிங்ஸ்ன்னு யாருமே ஃபுல் மணியை போட்டுறக்கூடாது. ஒருத்தருக்கு 1 lakhs monthly ஒரு ஏர்னிங்ஸ் ஏதோ ஒரு சோர்ஸில் வந்துக்கிருக்குன்னா, இங்கே நம்ம மந்த்லி ஒரு 10 to 20,000 வரைக்கும் போட்டு இதிலேருந்து ஏர்ன் பண்ண பார்க்கலாம். ஷேர் மார்க்கெட்டில் இருந்தோம் மந்த்லி 1 lakhs வருதுன்னா இருக்கிற மணியெல்லாம் போட்டு மொத்தமாக இது வரைக்கும் சேவிங்ஸ் எல்லாம் போட்டு ஒரு 20 லட்சத்தை போட்டு 40 லட்சம் ஆக்கணும் அப்படின்னு யாருமே நினைக்கக்கூடாது. கடந்த காலங்களில் நினச்சிருக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி நடந்துச்சு, அதனால் எல்லாருமே நம்ம நினச்சது நடந்துருச்சுன்னெலாம் நிறையா பேர் இஷ்டத்துக்கு விளாண்டுக்கிருந்தோம். அந்த 2021 நம்ம லாஸில் விற்றோமே, அதிலேருந்து லேர்ன் பண்ணிக்கிட்டு கீழே போனால் டக்குன்னு மேலே வர முடியும். இன்றைக்கி கீழே போனாலும் நிறையா பேர் விற்காமலாம் ஹோல்ட் பண்ணுவோம். ஏன்னா இந்தியன் மார்க்கெட்டுக்கு பயமே கிடையாது. ஏன்னா தொடர்ந்து மூவ் அப்பில் போய்க்கிருக்கு. எல்லாருமே ஒரு 50 மில்லியன் யூசருக்கு மேலே நியூ யூசரு, அவங்களுக்கு அந்த பயமே தெரியாது. புதுசாக இருந்தவங்க போட போட காசு கூடிக்கிட்டே இருக்குது, போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்டில் முக்கால்வாசி பேர் மியூச்சுவல் ஃபண்டில் நிறையா இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சாலரி 1 lakhsனா ஒருத்தெல்லாம் வந்து 50 lakhs, 1 lakhsனா 50,000 மந்த்லி மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பேரண்ட்ஸ் எல்லாமே already almost government job retired, ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்காங்க, சாப்பிட்டு தூங்கியிருக்கான், என்ன பண்ணுறதுன்னு தெரில. சேலரியை மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுருக்கேன், டபுள் ஆகுது ட்ரிபிள் ஆகுதுன்னுட்டு. அப்படி பயமே இல்லாமல் மியூச்சுவல் ஃபண்டில் ஷேரில் நியூ யூசர் வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால மார்க்கெட் நல்லா ஓவர் ஹீட் ஆகிருக்கு. ரொம்ப வருஷமாக மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும், எக்ஸ்பெக்டடு நம்ம போடுற காசுக்கு தேவை, அதுக்கேற்ற ஏர்னிங்ஸ் இல்லை அப்படின்னு தெரியும். அவங்க ரொம்ப மணி இந்த மாதிரி டயத்தில் போட மாட்டாங்க. அவங்களுக்கான நீடு இருக்காது ஃபஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா அவங்க பல வருஷம் இருக்காங்க, ரொம்ப நிறையா மணியை போட்டு அதில் நிறையா ஏர்ன் பண்ணி ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் 10 டைம்ஸ்க்கு மேலேயே ப்ராஃபிட்டில் இருப்பாங்க. பட் புதுசாக வரவங்க இதிலேருந்து எப்படியாவது நல்ல ஒரு மணியை வாங்கினு சொல்லி நிறையா மணியை போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஸோ கூல் டவுன் வரதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் மார்க்கெட்டை வாட்ச் பண்ணுங்கள். அது ஒரு வால்டைல் தான், எங்கிட்டு போகும் எப்படி போகும்னு யாரையும் சொல்ல முடியாது. ஒரு எக்ஸ்பெக்டடில் போடுறோம், வரலைன்னா ட்ரௌசர் கன்ஃபார்மாக கலண்டுரும். கவனமாக இருங்க. ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் மணியாக போடுங்க. போட்டுட்டிங்கன்னா அது டக்குன்னு ஒரு அடுத்த மாதமே அடுத்த வருஷமோ நீடு இல்லாத மணியை போடுங்க. ஏன்னா எவ்வளோ குறையும் எவ்வளோ கூடும்னு ப்ரெடிக்டே பண்ண முடியாது. பட் சில பேரால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ ஒரு மாதம் வந்து ஒருத்தன் வந்து ஒரு 10,000 கோடி ஐடிசியில் போட்டாங்கன்னா கன்ஃபார்மாக அது கூட தான் செய்யும். அது ஒரு வைரல் நியூஸ் ஆகும், டக்குன்னு நிறையா பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, கூடும். ஸோ ஷேர் மார்க்கெட்டு என்றைக்குமே ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா ரீட்டைல் என்றைக்குமே லாஸ் ரீட்டைல் இன்வெஸ்டர் இருந்து தான் போகும். அதே 10,000 கோடி ஒருத்தன் செல் பண்ணி எடுத்துட்டானாக்கா அது ஒரு வைரல் நியூஸ் ஆகி உடனே ஷேர் மார்க்கெட் குறையும். ஸோ பெரிய பெரிய முதலாளிகளுக்கு என்றைக்குமே லாபம் தான். ரீட்டைல் இன்வெஸ்டர் தான் கவனமாக இருக்கணும். அளவான மணியை போடுங்க, லாங் டேர்மில் போடுங்க. அது நீடு வந்து டக்குன்னு அடுத்த மாதமே ஒரு பண தேவை இருக்குன்னா அந்த மாதிரி டயத்தில் வந்து போடாதீங்க. நமக்கு லாஸ் ஆஃப் ஃபியர் இருக்கவே கூடாது ஷேர் மார்க்கெட்டில். உடனே போட்டிருந்தா ஒரு 100 ரூபாய் போடுவோம், அது நான் 200 ரூபாயிரம், உடனே 10 லட்சம் போட்டிருந்தா 20 லட்சம் ஆயிருக்குமே அப்படின்னு அந்த பயமே இருக்கக்கூடாது ஷேர் மார்க்கெட்டில். நம்மளுக்கு 100 ரூபா கிடச்சிது, ஓகே, இவ்வளோ தான் ஷேர் மார்க்கெட், அப்படி தான் நினைக்கணும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, இப்போ சவுத் இந்தியன் பேங்க் 21 ரூபான்னு ஒன்று வாங்குறாங்க, அது 40 ரூபாய்க்கு போயிடுது. அது இப்படி ஆயிடுச்சு, ஒரு வேளை ஒரு 10 லட்சம் போட்டால் 20 லட்சம் கிடைக்குமான்னு போடுவாங்க. ஒரு 28 இருக்கப்ப அது 21,000, அப்போ 4 லட்சம் லாஸு. நம்மளுக்கு 100 ரூபா கிடைக்கிறது தான் பார்க்கணும். 3 லட்சம் லாஸ் ஆகிடவே கூடாது. நம்ம வந்து அப்படியே மார்க்கெட் வந்து கூடுதேன்னு அந்த நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு ஒரு பயமே இருக்கக்கூடாது. கவனமாக போடணும், கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். நம்மளுக்கு கிடைக்கிறது தான் நம்மளுக்கு நல்லது. லாஸ் ஆச்சுன்னா, பெரிய அமௌண்ட் லாஸ் ஆச்சுன்னா நம்ம தாய் நான் 100 ரூபான்னு ஏன் கான்செப்ட் சொல்கிறேன்னா, ஒரு 80% பீப்புள் மிடில் கிளாஸ் லெவலில் இருந்து அன்றைக்கி பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. பணக்காரங்க 10 கோடி 20 கோடிக்கு மேலே ப்ராப்பர்ட்டி இருக்குது, மந்த்லி ஒரு 5 lakhs மேலே ஏர்னிங்கிறதுனா அவங்க தாராளமாக மந்த்லி ஒரு 2 lakhs 3 lakhs திடீர்னு ஒரு 10 lakhs கூட போடலாம். அவங்க அவங்க கெப்பாசிட்டியை பொறுத்து தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், அளவாக இன்வெஸ்ட் பண்ணணும். மார்க்கெட்டு டவுன் ஆனாலும் அப் ஆனாலும் நம்ம பயப்படவே கூடாது. சிப்பு மாதிரி கூட கன்சிடர் பண்ணுங்க. சில பேர் நல்ல கான்செப்ட் வச்சுருப்பாங்க, டசன்ட் மேட்டர் கூடுதோ குறையுதா, மந்த்லி ஒரு 5,000 10,000 போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அவங்க கெப்பாசிட்டியை பொறுத்து ஒரு சேலரியில் ஏர்னிங்கில் ஒரு 10% மந்த்லி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு நல்ல ஐடியா. அந்த மாதிரி பிளான் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட்டில் நிறையா விஷயங்கள் இருக்குது. ரொம்ப வருஷம் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க அவங்களுக்கு தெரியும் எப்பப்போ எதை பண்ண முடியும், ஆல்ரெடி நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. அந்த மாதிரி நம்மளும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஸ்லோவாக ரொம்ப வருஷம் பார்ட்டிசிபேட் பண்ணி நல்ல ஒரு பொசிஷனுக்கு போகிறதுக்கு லேர்ன் பண்ணிக்கணும். நன்றி.